நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 6 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான முகலட்சணமான சுழி சுத்தமான ஒரு ஜெர்சியில் சேரக்கூடிய செவலை டைப் சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. 10 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு உடல் அமைப்பில், நல்ல மடி செட்டில், நல்ல ஒரு காம்பு அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிவாலைங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது அப்படின்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 47,000 சொல்லியிருக்கிறாங்க. சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.